Tube Tamil வணக்கம். ஊழலை ஒழிக்கும் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய பணிகளுக்கு உலக நாடுகள் தொடர்ந்து ஆதரவை வழங்குவதாக வாக்குறுதிகள் வழங்கி வருகின்றன. அந்த வகையில் ஜப்பான் நாடு ஊழலுக்கு எதிராக அவர் எடுத்திருக்கின்ற முயற்சிகளை வரவேற்றதுடன் தமது பொருளாதார நடவடிக்கை ஆதரவுகளும் இருக்கும் என்று இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அவரை நேரடியாக சந்தித்து வாழ்த்தி சென்ற சம்பவமும், கத்தோலிக்க திருச்சபையினுடைய பேராயர் ஆண்டகை கர்தினால் மல்கம் அவர்கள் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிகளில் சொன்ன காரியத்தை செய்வார் என்கின்ற நம்பிக்கை தனக்கு பிறப்பதாக கூறியிருக்கின்றார். இவ்வாறு பல துறைகளில் அவர் இப்பொழுது எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் ஊழலை ஒழிப்பதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றார் என்கின்ற விவகாரத்தை மக்களுக்கு காட்டக்கூடியதான சம்பவங்கள் பல நடைபெற்றிருந்த காரணத்தினால் இந்த நம்பிக்கை பிறந்து வருகின்றது. இருந்தாலும் ஊழலை ஒழிப்பதென்பது சாதாரணமான விடயம் அல்ல. ஊழலை ஸ்ரீலங்காவில் ஒழிப்பதற்கு முன்னதாக உலக நாடுகளில் ஊழலினுடைய சிக்கல் எப்படி இருக்கின்றது என்று சர்வதேச ரீதியாக தராசில் போட்டு இந்த விவகாரத்தை ஒப்பிட்டு பார்த்தால்தான் ஸ்ரீலங்காவினுடைய ஊழலை கையாள்வதில் இருக்கின்ற சிக்கல்களை புரிந்து கொள்ள முடியும். ஊழல் பட்டியலில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற இந்தியாவிற்கு கீழே இருக்கின்ற ஸ்ரீலங்கா அந்த ஆலமரத்தின் நிழல் படிந்த ஒரு நாடாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்னதாக உக்ரைனை பார்த்தல் வேண்டும். உக்ரைன் என்ற நாட்டிற்கு ஐரோப்பா உதவி செய்ய விரும்புகின்றது, செய்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க துடிக்கின்றது. அதுபோல நேட்டோ அமைப்பில் சேர்க்க துடிக்கின்றது. இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் நேட்டோவிலும் ஒரு நாடு சேர வேண்டுமாக இருந்தால் அதற்காக சில பரீட்சைகளில் சித்தியடைந்திருக்க வேண்டும். அந்த பரீட்சை சித்திகளில் உக்ரைனுடைய பாரிய பிரச்சனை ஊழலாக இருக்கின்றது. அந்த ஊழலை ஒழியுங்கள் என்று ஐரோப்பா, அமெரிக்கா உக்ரைனை கேட்டதன் பின்னதாக உக்ரைனுடைய படைத்துறை அமைச்சர் குளிர்கால ஆடைகளை வாங்குவதில் செய்த மோசடியால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அதுபோல உக்ரைனுடைய தலைமை நீதிபதி அவருடைய வீட்டில் பெருந்தொகையான அமெரிக்க டாலர்கள் ஊழலில் சேகரிக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதும், இன்று உக்ரைனுடைய புகழ்பெற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் டிமிட்ரோ குலிபா பதவி விலகுகின்ற நிலை இருப்பதும் உக்ரைனில் ஊழலுக்கு எதிரான களையெடுப்புகளாக இருக்கின்றது. ஆனால் உயர்மட்டத்தில் இருப்பவர்களை பதவியிலிருந்து நீக்குவதனால் ஊழல் மறைந்து விடுமா என்றால் இல்லவே இல்லை. உக்ரைனில் அந்த இடத்தில் வருகின்ற புதியவர்களும் அவர்களை வென்ற ஊழல் பேர்வழிகளாக இருக்கின்றார்கள். இதனால் உக்ரைனினால் ரஷ்யாவிற்கு எதிரான போரை வெல்ல முடியாமல் இருப்பதற்கு எத்தனை நவீன ஆயுதங்களை கொடுத்தாலும் ஊழல் இருப்பதனால் இயலவில்லை. ஆனால் உக்ரைன் ஊழலை ஒழிப்பதற்கு முன்னதாக ரஷ்யா உக்ரைனை ஒழித்துவிடும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது.
இருந்தாலும் ரஷ்யாவினாலும் ஏன் இந்த போரை வெல்ல முடியவில்லை என்றால் உக்ரைனை போல ஒரு மோசமான ஊழல் நாடுதான் ரஷ்யாவும். ரஷ்யாவிடம் இருந்து ஊழலை கற்றுக்கொண்ட நாடுதான் உக்ரைன். சோவியத் ரஷ்யாவோடு இருந்து அனைத்து ஊழல்களையும் பழகி ஒரு தனி நாடாக பிரிந்தது உக்ரைன். இதனால் உக்ரைனில் ஊழல் என்பது வாழ்க்கையாக இருக்கின்றது. ஊழல் வாழ்க்கையான பின்னர் ஒரு சிலரை பதவி விலக்குவதன் மூலமும் ஒரு சில காரியங்களின் மூலமும் ஊழலை ஒழிக்க முடியாது என்பது ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய செருப்பை கழற்றி தானே தன்னுடைய தலையில் அடிக்க வேண்டிய நிலையில் உக்ரைனுடைய தராதரம் இருக்கின்றது. உக்ரைனையும் ரஷ்யாவையும் அழிவு பாதையில் அழைத்து சென்று இரு நாடுகளினுடைய செல்வங்களையும் நாசமாக்கி கொண்டு இருப்பது போரின் திறமை அல்ல, ஊழல் என்கின்ற கரடி இரு நாடுகளையும் எப்பொழுதோ விழுங்கிவிட்ட காரணத்தினால் இருவராலும் ஒரு செயலில் உக்ரைன் ஆகட்டும் ரஷ்யா ஆகட்டும் எல்லாவற்றையும் தொடங்குவார்கள். ஆனால் அவர்களுக்கு முடிக்க தெரியாது என்பதுதான் அவர்களுடைய சிக்கலாக இருக்கின்றது. காரணம், அவர்கள் தெரியாத இடங்களில் எல்லாம் ஊழல் மறைந்திருக்கின்றது. எனவே ஊழலை அழிக்க வேண்டுமாக இருந்தால் உக்ரைனை பார்த்து sri lanka சில பாடங்களை கற்க வேண்டி இருக்கின்றது. ஊழலை ஒழிப்பதை விட அதை வளர்க்கின்ற அடிப்படைகளை அழித்தல் வேண்டும். முதலாவது, ஊழலை உருவாக்குகின்ற தாய் வீடாக இருப்பது வருமான ஏற்றத்தாழ்வு. ஒரு சிலருக்கு பெரும் சம்பளமும் இன்னும் சிலருக்கு அடிமட்ட சம்பளமும் இருப்பதனால் ஊழல் செய்வது தவறில்லை என்ற நிலைக்கு குறைந்த வருமானம் உள்ளவர்கள் வருகின்றார்கள். இரண்டாவது, பிரிட்டன் காலத்தில் இருந்தே ஏழைகளினுடைய நிலங்களை எல்லாம் பிரிட்டிஷார் பறித்து ஒரு சிலருக்கு வழங்கியதனால் நில உடைமையில் பெரும் ஏற்றத்தாழ்வு இருக்கின்றது. சமுதாயம் அடிபட்டு பிளவுபட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தந்திரமாக செய்த அந்த வேலை இன்று சமுதாயத்தை ஊழல் மயமாக்கி இருக்கின்றது. இலங்கையில் இருக்கும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் நில உடைமை ஏற்றத்தாழ்வையும் நீக்குவதற்கு வழிகள் எதுவும் இல்லாமல் அடைக்கப்பட்ட நிலையே சுதந்திரத்திலிருந்து இன்று வரையும் காணப்படுகின்றது. இந்த வழிகளை திறக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இன்றைய ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. தவறான ஒரு அடிப்படையை தவறான ஓர் அரசினால் ஒரு காலமும் மீட்க முடியாது என்பதே கடந்த கால ஊழல் அரசுகளினுடைய வரலாறாக இருக்கின்றது. எனவே தவறான ஒரு விடயத்தை விசுவாசமாக நீக்க வேண்டிய தேவை இன்றிருக்கும் அரசின் முன்னால் நிற்கின்றது. ஊழலை உருவாக்குவது லஞ்சம். இந்த இரண்டும் காற்றும் கொடியும் போல இருக்கும். கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா என்றால் கொடியசைகின்ற பொழுதும் காற்று வரும், காற்று வருகின்ற பொழுது கொடியசையும். லஞ்சம் வாங்குகின்றவர் விரும்புகின்ற பொழுதும் லஞ்சம் கொடுக்கின்றவர் விரும்புகின்ற பொழுதும் இந்த நாடகம் நடக்கத்தான் செய்யும். இரண்டாவதாக, அரசியல் ஊழல் மிகப்பெரிய ஊழலாக இருக்கின்றது. இலங்கையில் இதுவரை வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை யார் நிறைவேற்றினார்கள் என்று பார்த்தல் வேண்டும். உதாரணம், தமிழர்களுக்கு சமஷ்டி ஆட்சி தருகின்றோம் என்று புறப்பட்ட Tamil கட்சிகள் சமஷ்டி ஆட்சியை பெற்றுக் கொடுத்ததா என்பது ஒரு கேள்வி. இதுபோல அனைத்து கட்சிகளும் வாக்குறுதிகளை வழங்கி இருக்கின்றன, அவற்றை நிறைவேற்றவில்லை. இது கூட பெரும் ஊழல் தான். நிறைவேற்றாத வாக்குறுதிகள் எப்பொழுதுமே ஊழலை நீரூற்றி வளர்க்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி ஊழல் குறைந்த ஸ்கண்டினேவியன் நாடுகளை எடுத்து பார்க்க வேண்டும். அவர்கள் ஊழலை எப்படி குறைத்தார்கள் என்பதையும் காண வேண்டும். ஊழலை அழிப்பதற்கு அவர்கள் சோசல் நெட் என்ற ஒரு நெட்டை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதை தாமும் கற்க வேண்டும் என்று அமெரிக்கா போராடி வருகின்றது. முதலாவது டென்மார்க், நோர்வே போன்ற நாடுகளில் வீடில்லாதவர் என்று இல்லை, எல்லோருக்கும் வீடு இருக்கின்றது. வீடில்லாமல் வாழ நினைப்பவர்கள் ஒரு சிலர் ரயில் நிலையங்களில் வாழ்வது வேறு விடயம். பதினெட்டு வயதின் மேல் எல்லோருக்கும் மாத வருமானம் வழங்கப்படுகின்றது. இதனால் மற்றவரிடம் கையேந்த வேண்டிய நிலையும் ஊழல் செய்வதற்கு பணம் கேட்க வேண்டிய அவல நிலையும் அவர்களுக்கு இல்லை. வங்கிகளில் தாராளமாக கடன் பெற்று தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு வங்கி கடன் நீர்மை தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. நாட்டில் உள்ள மக்களில் பத்து வீதமானவர்களே திறமைசாலிகளாக இருக்கின்றார்கள். அந்த திறமைசாலிகளினுடைய முயற்சி காரணமாக தொண்ணூறு வீதமான மக்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக பெரும் வரியை கட்டி அந்த மக்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றுகின்றார்கள். இலங்கை போன்ற நாடுகளில் பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்க தொண்ணூறு வீதமான ஏழைகளை காப்பாற்றுவதற்கான சரியான சமூக வலையாக்கம் இல்லாமையே ஊழல் வளர்வதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த பொருளாதார நெருக்கடிகளை தாண்டி தொண்ணூறு வீதமான மக்களினாலும் குடும்பங்களினாலும் வாழ முடியாது என்பது டென்மார்க் அரசிற்கு தெரியும். எனவே ஒளிந்திருந்து தாய் தந்தை போல தன்னுடைய மக்களை காக்கின்ற பணியை அரசு செய்வதனால் மக்கள் நலமாக சமூக நல வாழ்வை பெற்று இருக்கின்றார்கள். இதனால் ஊழல் என்பது அவசியமற்ற ஒன்றாக போய்விடுகின்றது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் சம்பளம் பலம் குன்றிய சம்பளமாக இருக்கின்றது. பல குடும்பங்களில் வருமானம் என்பது ஒருவருக்கு இருக்க மற்றவர்கள் தங்கி வாழுகின்ற நிலை இருக்கின்றது. எனவே மற்றவர்களுடைய தேவை திடீரென அதிகரிக்கின்ற பொழுது நல்லவர் கூட ஊழலில் சிக்கப்பட வேண்டிய நிலை வருகின்றது. இலங்கையில் ஏற்கனவே ஊழலை ஒழிப்பதற்கு ஏராளமான சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்கள் மேல் இயற்றப்பட்ட சட்டங்களையே திருப்ப திருப்ப இயற்றுவதன் மூலம் ஒரு சட்டத்தின் மேல் இன்னொரு சட்டம், ஒரே சட்டம் ஓவர்லாப் பண்ணி இருக்கின்றது. இதனால் நமக்கு முன் ஊழலை ஒழிக்க என்ன செய்திருக்கின்றார்கள் என்பது இன்று இருப்பவர்களுக்கு தெரியாமல் இன்றிருப்பவர்கள் முதலில் இருந்து ஆரம்பிப்பார்கள். இதனால் முதலாவது படியில் ஏறுவதும் திரும்ப இறங்குவதும் மறுபடியும் ஏறுவதுமாக இந்த ஊழல் ஒழிப்பு நாடகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் ஊழலை ஒழிப்பதற்கு இரண்டாவது படியில் ஏற வேண்டிய தேவை இன்றைய ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. இலங்கையில் ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லாத ஓர் ஆட்சி இதுவரை வரவில்லை. வந்த ஆட்சி ஊழலை ஒழித்ததாக சரித்திரமும் இல்லை. ஊழல் வளர்ந்துதான் இருக்கின்றது. இவ்வளவு சட்டங்கள் ஊழலுக்கு எதிராக இருந்தும் அந்த சட்டங்களினால் ஊழலை வெல்ல முடியாமல் போனது சட்டம் இயற்றுவதனால் ஊழலை ஒழிக்க முடியாது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. ஊழல் செய்பவர்களை அழைத்து விசாரித்து பார்ப்பீர்களாக இருந்தால் அவர்கள் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யும். தனக்கு அருகில் இருப்பவன் பெரும் பணக்காரனாக இருக்கின்றான், ஆனால் நான் பரம ஏழையாக இருக்கின்றேன், ஊழல் செய்வதை தவிர அவனுக்கு இணையாக என்னால் வாழ முடியவில்லை என்ற குரலை பதிவு செய்யலாம். மேலும் ஊழல் என்றால் என்ன, அதற்கும் சரியான வரைவிலக்கணம் இல்லை. சட்டங்கள் நிறைய இருந்தாலும் ஒரு யுனிக்கான வரைவிலக்கணம் இல்லை. தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்களுக்கு தாங்கள் செய்வது ஊழல் என்றே தெரியாது. ஊழல் என்பது வாழ்க்கையின் கரைசல் நிலைக்கு வந்துவிட்டது. பாலையும் நீரையும் கலந்தது போல ஊழலும் நிர்வாகமும் ஒன்றாக கலந்ததனால் அதை பிரித்தெடுக்கும் அன்னமாக ஒரு ஜனாதிபதியால் செயற்பட முடியாது. ஆனால் புதிதாக பாலை எடுக்கும் இடத்தில் நீரை கலக்காமல் பார்த்து சரியான ஆரம்பத்தை தொடங்குவாராக இருந்தால் எதிர்காலத்தில் ஊழல் மெல்ல மெல்ல மறையலாம். ஆனால் அதற்கு வருமானத்தை அதிகரிக்க வேண்டும், உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் அதிகரிக்கின்ற அதே வேளை சமாந்தரமாக ஊழல் ஒழிப்பும் வளர்ந்து செல்லுதல் வேண்டும். இல்லையேல் வருமானம் பற்றாமல் இருந்தால் ஊழலை அழிப்பது கடினம். இன்று மக்கள் சாராயத்தில் வீழ்ந்து அழிந்து கொண்டிருப்பதற்கான காரணம் வாழ்க்கையை வெல்ல முடியவில்லை என்கின்ற விரக்தியால் தான் என்பதை வீதிகளில் நடந்து பார்த்தால் எளிதாக கண்டுபிடிக்கலாம். எனவே மக்கள் வாழ்வதற்கான கடமையை அரசு செய்ய வேண்டி இருக்கின்றது. அதற்கு வருமானம் வேண்டியும் இருக்கின்றது. ஊழலை ஒழித்தால் சிறந்த வாழ்க்கை வரும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்கு முன்னர் சிறந்த வாழ்க்கையை உருவாக்கினால் தான் ஊழலை ஒழிக்கலாம் என்பதுதான் அடிப்படை உண்மையாக இருக்கின்றது ஸ்காண்டினேவியன் நாடுகளில். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.